உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் அதிசார பயிற்சி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் குறிப்பாக உங்களுடைய தனஸ்தானத்தில் ஜென்ம குருவாக நின்று இனம் புரியாத மன உளைச்சல், மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பதட்டம், நம்ம என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு விதத்தில் எல்லாம் மிஸ் ஆகிட்டு இருக்குது. பட் நடக்கும், நடந்திருக்கணும், நடக்க வேண்டிய விஷயம் கூட ரிஜெக்ட் ஆகுது, வேண்டியவங்க விலகி போகிறாங்க, நாம் எது பேசினாலும் அது கடைசியில் மிஸ்டேக்காகவே மற்றவர்கள் வேறு கோணத்தில் பார்க்குறாங்க, அது எதுவுமே நமக்கு சாதக நிலையில் இல்லையே அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அதிசார பெயர்ச்சி உங்களுடைய தனஸ்தானத்திற்கு, அதாவது ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் அதிசார பெயர்ச்சி கடகத்தில் அமையக்கூடிய ஒரு தருணம் இது. இது ஒரு கிரகம் பலம் இரட்டிப்பா அடையக்கூடிய டபுள் மடங்கு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் நின்று, அதுவும் இயற்கை சுபராகப்பட்ட குரு பகவானா அந்த அமைவுகளில் இருந்து அவர் பார்வை விழக்கூடிய இடம் கோடி நன்மைகள் உண்டாகும்னு சொல்லுவோம். அந்த பிரகஸ்பதியினுடைய பிரகாசமான ஒரு அருமையான பார்வையாலும் அவர் நிற்கக்கூடிய இடம் அவரது உச்ச வீடு. குரு பகவானுக்கு கடகம் உச்ச வீடு. அப்போது அவர் இங்கிருந்து அந்த கடகராசியினுடைய அமைவுகளில் அவர் கொடுக்கக்கூடிய இந்த அற்புத பலன் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுது, இதனால் என்னென்ன அருமையான அமைவுகள் அடைய போகிறீங்கன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மிதுன ராசி என்பவர்கள் எதுலேயுமே எங்கேயுமே வளைஞ்சு கொடுத்து பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை முடிஞ்ச வரைக்கும் லெவல் பண்ணிக்குவீங்க. மற்றவர்களை காயப்படுத்தணுன்றது உங்களுடைய நோக்கம் என்றைக்கு இருக்காது. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் கூட ஒருத்தரை காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினச்சி வாழக்கூடியவங்க நீங்கள். அன்பு, நட்பு, பாசம் இது எப்போவுமே உங்களோட பிறந்தது. ரொம்ப அட்வான்டேஜாக ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எல்லாத்தையுமே செய்வீங்க. அப்பேற்பட்ட நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் இருக்கக்கூடிய உங்களது வாழ்க்கையில் இன்னைக்கு இந்த ஜென்ம குருவால் சில மன உளைச்சல்களோடு நீங்கள் கடந்து வந்து கடந்த காலகட்டங்களில், அதாவது உங்களுக்கு எப்போ கண்டகச்சனி வந்ததோ, எப்போ அஷ்டமச்சனி, அப்போ இருந்தே 6-7 வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் இருந்த உங்களுக்கு இப்போ இந்த அதிசார பயிற்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு மேன்மை அளிக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு அருமையான இடத்துல குரு உச்சம் பெற்று அவ்விட குரு உச்ச வீடாக இருந்து அந்த இடத்துல அதிசாரம் அடைஞ்சு அந்த பார்வை விழக்கூடிய இடம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கனாலே உங்களுடைய சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. மீளா கடன், தீராத பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாளாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் அளிக்கலை, குடும்பத்தில் நாளுக்கு நாள் கடன் தான் அதிகமாகுதே தவிர சம்பாரித்து மிச்சம் வைக்க முடியல, ஒரு கடன் அடைக்கவும் முடியல. உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சேன்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இதை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. அதுவும் இது எப்போ அந்த அமைப்புகள் இருக்குன்னா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அது வந்து டிசம்பர் மாதம் மீண்டும் 4ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட 50 நாட்களுக்கு பக்கமாக 48 நாட்கள் இந்த கால அமைப்புகள் வருது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் பலனளிக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை உண்டாக்கிடும். ஏன்னா குரு பகவான் 180 டிகிரியில் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை விழுந்தாலே திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம்தான். அதுவும் அந்த வீடு உங்களுடைய லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடு. அது அந்த வீட்டில் இந்த பார்வை விழும் பொழுது திடீர் லாபம் அதிர்ஷ்டமாக மாறி அது பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்திடும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மன அழுத்தங்களையும் வேதனைகளையும் போக்கிடும். குறிப்பாக அஷ்டமஸ்தானன்றது நமக்கு என்ன ஒரு இடத்தை குறிக்கும்னா, ரொம்ப நாள் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்த மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒன்றிணையக்கூடிய நேரமாக இது இருக்கும். நிம்மதி இல்லை, வெளியில் போய் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற நிம்மதி, வெளியில் போய் நம்ம சம்மந்தமே இல்லாமல் நாம் ஒரு சொந்த பந்த வீட்டுக்கு போய் இருந்துட்டு வந்தால் கூட அங்கே ஒரு நிம்மதி இருக்குது. வீட்டுக்கு வந்தால் தான் என்னன்னே தெரியல, குழப்பமாகவே இருக்குது, ஒரு அமைதி இல்லாமல் இருக்குன்னு நினச்சவங்களுக்கு அந்த அமைதிக்குரிய வழிகள் பிறக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்கும். கணவனுக்கு மனைவி மேல் அபிப்பிராயமும், மனைவிக்கு கணவன் மேல் அபிப்பிராயமும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்வி வாழ்வாதார ரீதியில் எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல ஒரு குரோத், ஒற்றுமை, அதாவது ஒற்றுமை மட்டும் இல்லாமல் வளர்ச்சி, இந்த வளர்ச்சியும் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய கடன் சுமைகள் நீங்கி இந்த செல்வாக்கு பெருகும். அப்படி எல்லா விதத்திலையும் இந்த குரு பார்வை உயர்தர மேன்மைகள் அளிக்கும். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, குரு பார்வை விழுற இடம் உங்களுடைய 10ஆம் இடம். அந்த 10ஆம் வீட்டில் தான் சனி பகவானும் நிற்கிறார். அப்போ அந்த 10ஆம் இடம் பலம் பெறுது. அப்போ தொழில் ரீதியில் வளர்ச்சி அடைய போகிறீங்க. இத்தனை நாளாக தொழில் ரீதியில் நீங்கள் பட்ட நஷ்டங்கள், கஷ்டங்கள், நிறைய மன உளைச்சல்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கிடைக்கக்கூடிய காலமாக இது அமைய போகுது.
அதுலேயும் வேலையிலிருந்து சிக்கல்கள் நீங்கி வேலைகளில் தேவையில்லாத டாக்குமெண்ட் பிரச்சனைகளிலிருந்து தேவையில்லாமல் மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகக்கூடிய சூழலிருந்து அழகாக ரிலீஃபாகி வெளியில் வரக்கூடிய காலமாக இது அமைய போகுது. மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலமாக இது இருக்கும். ப்ரமோஷனுக்குரிய அமைப்புகள் உண்டாகும். நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ப்ராஜெக்ட் கடந்த காலகட்டங்களில் எல்லாம் முடித்தாலும் கடைசியில் உங்களை விட தகுதி இல்லாதவங்க அந்த வாய்ப்பை தட்டி பறிச்சுட்டு போயிருப்பாங்க. பட் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தவறி போயிருக்கும், தட்டி போயிருக்கும். பட் இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்கள். நீங்கள் இறங்குறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட். இத்தனை நாளாக செலவினங்களாக இருந்த இடத்துல ஒரு வருமானத்தை சார்ந்தும் ஒரு நல்ல வளர்ச்சியை சார்ந்தும் வாழக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இது அமைய போகுது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குற நேரமாக இது அமையும். மூவ் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, எப்பவுமே மிதுன ராசி அன்பர்கள் கடின உழைப்பாளிகள். அந்த கடின உழைப்புக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் குடும்ப ரீதிக்குண்டான வீடு பூமி சார்ந்த விஷயங்கள் அமைச்சிருவீங்க. வீடு கட்டி குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதுலேயும் குறிப்பாக சுபகாரியம், சுப விஷயங்கள், திருமண முயற்சிகள் எடுத்து ரொம்ப நாளாக எனக்கு எதுவுமே செட் ஆகலை நினச்சவங்களுக்கு இப்போ கிளிக் ஆகும். அதுலேயும் குறிப்பாக குடும்ப ரீதியில் திருமணமாகி ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அதற்குரிய குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் குடும்பஸ்தானம் பலம் பெறுது. அப்போது உங்களுக்கு புத்திரபாகியம் புத்திர காரகனால் கிடைக்கக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக அந்த ஆரோக்கியம்ன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின், முதுகு, ஷோல்ட்ரு, அதுவே அந்த பிரச்சனை அப்படியே பார்த்திங்கன்னா கழுத்து வரைக்குமே சிலருக்கு வந்திருக்கும். அது ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். எந்த வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கியிருக்கும். அது இன்னும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அவர்களது முதுகெலும்பில் இருந்து கிட்டத்தட்ட உங்களுடைய முட்டி இடுப்பு வரைக்குமே இந்த பிரச்சனை. சிலருக்குலாம் குதிகால் பிரச்சனை, அந்த போன் அது இது அது நரம்பா ஜவ்வா என்னன்னே தெரியல, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கிற அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. கவலைகள் வேண்டாம். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய காலமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இது இருக்க போகுது. அதுலேயும் பார்த்திங்கன்னா வெளிநாடு முயற்சிகள் ரொம்ப நாளாக மூவ் பண்ணி தடை ஆகிட்டே இருந்தது என்னன்னு தெரியல நினச்சவங்களுக்கு அந்த வெளிநாடு முயற்சி இப்போ உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நேரமாக அமையப்போகுது. இந்த வெளிநாடு முயற்சிகள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேயே இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்லா போயிட்டு இருந்து பார்த்தா வேலைக்கே சில குழப்பங்கள் வர மாதிரி தெரியுது. பட் நான் எவ்வளோ எஃபர்ட் போட்டேன்னு அடுத்த கட்டத்தை நோக்கி நான் எய்ம் பண்ண அந்த இடத்த என்னால் ரீச் பண்ண முடியல, எனக்கு பின்னாடி வரவங்களுக்கு அந்த சான்சஸ் கிடைக்குது, நமக்கு தான் அந்த அந்த ப்ரொமோஷனோ அந்த வாய்ப்போ அமைஞ்சிருக்கணும், பட் மிஸ் ஆகுதே நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ அது உங்களுக்கு கைக்கூடி வரும். அதுலேயும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க நீங்கள் மேலே போயிடக்கூடாதுன்ற விஷயத்தில் ரொம்ப கண்காணிப்பாக இருக்கக்கூடிய சூழலில் நம்ம என்ன செய்யலாம், பட் என்ன பண்ணாலும் நமக்கே தெரியாமல் சில பிரச்சனைகள் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இதிலிருந்து ரிலீஃபாகி ஒரு நல்ல உச்சகட்ட உயர்தர நிலையில் நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகளும் அமையும், தெய்வ பலமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு தெய்வ அனுகூலமும் நிறைஞ்ச ஒரு அமைவுகளாக இந்த குரு பிரகஸ்பதியினுடைய அமைவுகள் உண்டாக போகுது, உருவாக போகுது. அதுலேயும் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். தந்தைக்கும் பிள்ளைகள், அதாவது குடும்பத்திற்கும் பெற்றவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கி ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும். திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே எங்கே பொண்ணு எடுத்தீங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய மன உளைச்சல்கள், கருத்து வேறுபாடுகள், இதனால் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வரைக்கும் போகக்கூடிய நிலம் உருவாயிடுச்சே அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. மொத்தத்தில் வரவு செலவு ரீதியிலிருந்து கொடுத்த பணம் கைக்கு வர்றதுலேருந்து எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பட் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுது சற்று கவனத்தோடு செயல்படுங்க. மற்றவர்களை நம்பி பணம் கொடுக்கறது சரி, ஜாமீன் கையெழுத்து போடுறதும் சரி, நானாச்சேன்னு சொல்கிறதும் சரி, கொஞ்சம் பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து சொல்லுங்கள். செய்ய வேண்டாம்னு சொல்லலை, சரியாக எந்த வித இதுவும் நமக்கு இருக்காத நாளைக்கு அப்படின்னு நினச்சி பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும் இறங்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் சிந்திச்சு லைட்டாக நீங்கள் பேக் வந்துடுறது நல்லது. ஏன்னா மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய போய் பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகம். அது என்னவோ குடும்ப ரீதியில் இன்றைக்கி வரைக்குமே நீங்கள் எடுக்கிற சுபகாரிய சுப விஷயங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் செய்யணும் போய் முன்னாடி நின்னீங்கனாலே அது நடந்துடும். முடியாத காரியத்தோடு நீங்கள் பேசி முடிச்சிருப்பீங்க. பட் இப்போ உங்கள் குடும்பத்திற்காக ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு மூவ் பண்ணால் பட் டவுன் ஆகுது, தடையாகுது, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அதற்குரிய நல்ல ரிசல்ட்டாக வரக்கூடிய இந்த தருணங்கள் உங்களுக்கு அமையப்போகுது. மூவ் பண்ணுங்க. இதற்கு மேலே மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏறுமுகமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் ஆரோக்கிய ரீதியிலிருந்து உண்மையை சொல்லணும்னா நீங்கள் நிறைய நஷ்டங்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் குடும்ப பிரச்சனைகள் வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்க மிதுனராசி அன்பர்கள் தான். இவங்கள மாதிரி கடந்த காலகட்டங்களில் கஷ்டப்பட்டவங்க யாரும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட உங்களது வாழ்க்கையில் இதுக்கு மேலே ஏறுமுகமாக எல்லாமே இருக்க போகுது. இதற்கு மேல் உங்களை கண்டு மற்றவங்க இப்படி நாம் இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக நீங்கள் நிற்பீங்க.
உங்களை கண்டு ஒவ்வொருத்தரும் வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க, ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திக்கிறீங்கன்றது உறுதியாக நினச்சிக்கோங்க. இது உங்களை திருப்திப்படுத்தவோ உங்களை ஆறுதலுக்கு சொல்லணுமோன்னுலாம் நான் சொல்லலைங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரையிலையும் ஒரு சில கிரக அமைவுகள் ரொம்ப பாசிட்டிவாக இருந்ததுன்னா நம்ம உள்மனசு சொல்லும் இதுதான் நடக்க போகுதுன்றது. நிறைய பேருக்கு அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த போல்டஸோடு தான் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்களும் அதே விதத்தில் இறங்கி செயல்பட்டாலும் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அடைவீங்க. அடைஞ்சால் அது சந்தோஷம் தானே. அதே போல் உங்களது வாழ்க்கையில் இந்த பலன்கள் நான் சொன்னதெல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்குது. அதில் திசா புத்திகளும் இதே கிரகம் அதில் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் எத்தனை இருக்குன்றது பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் அது ஒரு 4க்கு 3க்கு மேலே 4 5 6 7க்கு மேலே இருந்துட்டாலும் டாப் லெவலில் உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி வேலை செய்யும். 4க்கு கீழே 3 2 1 0 மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக ட்ராப் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி கூட தெளிவாக விவரமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.